எப்போ பார்த்தாலும் இந்த மொட்டை வெயிலில் தான் கூட்டிகிட்டு போவார். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ரெண்டு பேரும் மொட்டை வெயிலே அப்படியே கிளம்பிட்டோம். இவர் ஹெல்மெட் போட்டுக்கிட்டாரு, நமக்கு தான் மண்டை காயுது. ஒரு வழியாக ஈரோடு வந்ததுக்கப்புறமா பசி எடுத்துச்சு. சரி நம்ம எப்பயும் சாப்பிட்ற கடைக்கே போயிடலான்னு ஏஎம் பிரியாணிக்குள்ளே பூந்துட்டோம். மேரேஜ்க்கு அப்புறம் இவர் கூட அதிகமாக வெளியே சுற்றி சுற்றி தான் எங்கே போனாலும் இந்த பிரியாணி ஆர்டர் பண்ணுறது, கிரில் சிக்கன், தந்தூரி இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு வெயிட் போட்ட மாதிரி இருக்குது. அவர் என்னமோ அப்படியே தான் இருக்கார். இந்த ப்ராய்லர் சிக்கன் வந்து அதிகமாக சாப்பிட்லாமா என்னன்னே தெரில. ஒவ்வொருத்தர் வந்து ப்ரோட்டீன் தான் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்றாங்க, ஒருத்தவங்க அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க. நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேது. நம்ம பிடிச்சிருக்கா நல்லா சாப்பிட்டுக்கிறோம். நானும் அம்மா அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். கடைசியாக வந்து ஒரு சோடா குடித்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு டே வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூவி போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியாக டிக்கெட் கிடைக்கல. டிக்கெட் கிடைக்காதனால நெக்ஸ்ட் டேக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்திருந்தோம். காலையில் பத்தரை மணிக்கு யாராவது புக் பண்ணுவாங்களா? ஞாயிற்றுக்கிழமை இழுத்து போத்திட்டு தூங்குவோம். அதே மாதிரி தான் விறுக்கு விறுக்குன்னு எந்திரிச்சு சமைச்சு அரையும் குறையுமா சாப்பிட்டு அப்புறம் அம்மா மட்டும் வரல, நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு வழியாக வந்துட்டோம். வரும்போது கரெக்டாக படமுமே போட்டுட்டாங்க. நேற்று தான் ரிலீஸ் ஆனதுனால கூட்டம் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். அடுத்த ஷோக்கு எல்லாம் அப்படியே க்ரௌடாக இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து எங்களோட வீட்டுக்கு ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி அப்படியே என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா விஜய் டிவி சீரியல் ஆக்டர் வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ஒரு பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணுறதுக்கு. சரி அங்கேயே ஒரு டீயை போட்டு அப்படியே அவங்களையும் அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.